சூப்பராக இருக்குது. உண்மையிலே நல்லா இருக்கு.
ம்.
வாவ்.
எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு புதுக்கோட்டையில் குழந்த பிறந்துருந்துச்சு. சரி அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். இங்கே எங்கள் ஊர்லேருந்து புதுக்கோட்டை போகிறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆகும். பஸ்ஸில் போயிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும் ரிட்டன் வரதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைக்லேயே போகலான்னு சொல்லிட்டு போனோம். அன்றைக்கி நல்ல வேளை மழை வர மாதிரி இருந்ததுனால வெயில் அதிகமாக தெரியல. போகிறப்ப ஒரு 1 மணிக்கு என்னமோ போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ரிட்டன் சாப்பிட்டுட்டு அங்கே புதுக்கோட்டையிலே சாப்பிட்டுட்டு ரிட்டன் கிளம்பி வந்தோம். வர்றப்ப வெயில் இருந்துச்சு. சரி மரம் எதுவும் பார்த்தோம், ஒரு மரமுமே இல்லை. முன்னாடியெல்லாம் ரெண்டு சைடுமே நல்ல ரோடு, ரெண்டு சைடுமே நல்ல மரம் இருக்கும். இப்போ எல்லாம் எல்லா மரத்தையும் வெட்டிட்டு ரோடு அகலப்படுத்துனதுனால மரமே இல்லை. சரி ஒரு பெரிய மரம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போய் வண்டியை நிப்பாட்டிட்டு பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா ilavam panju மரம். நல்லா அவ்வளோ காய் இருந்துச்சு. வெடித்து எல்லாமே இந்த பஞ்செல்லாம் வெடித்து போய் இருந்துச்சு. செம்ம சாஃப்டாக இருந்துச்சு அந்த பஞ்சு. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு தொட்டு பார்க்க. நான் ஊதிட்டு அப்படியே இது பண்ணிகிட்டு இருந்தேன். சரியான சாஃப்டாக இருந்துச்சு. நிறைய கீழே அவ்வளோ இது வெடித்து அவ்வளோ கொட்டி கிடந்துச்சு. மேலே மரத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய ilavam panju இருந்துச்சு. அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு நான் ஒரு 5-6 விதை எடுத்தேன்.
என்ன சொல்றீங்க?
நிறைய விதை இருந்துச்சு. நான் 5-6 விதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்.
என்ன
நல்ல சாஃப்ட்டு, பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு.
விதை எடுக்கட்டா?
அந்த கீழேயும் பார்த்திங்கன்னா நிறைய அந்த மரத்தை எப்படி தான் விட்டு வச்சாங்கன்னு தெரியல, அவ்வளோ இது கொட்டி கிடக்கு.
நல்லா வெடிச்சு வெடிச்சு
யாரும் கவனிக்கல. அந்த மரம் சரியாக நல்ல பெரிய மரம், அதிகமாக யாரும் கவனிக்கல. நல்ல நிறைய ilavam panju நிறைய இருந்துச்சு. இதில்.